முட்டையிட்டு இருக்கின்ற அந்த கூட்டை தேடி செல்லும். தேடி சென்று அந்த இடத்திலே அந்த காகத்தினை ஏதோ ஒரு வகையிலே அந்த கூட்டிலே இருந்து ஏதாவது சில்மிஷம் செய்து அதை வெளியேற்றிய பின்னர் அந்த தருணத்திலே அந்த பெண்குயில் வந்து அந்த காகம் கட்டிய கூட்டுக்குள் முட்டையை இடும். ஆக இப்போது அந்த பெண்குயிலுக்கும் ஆண்குயிலுக்குமான சந்தர்ப்பம் முடிந்து விட்டது. அங்கே காக்கையின் கூட்டுக்குள் முட்டை இடப்பட்டு விட்டது. அதைத் தொடர்ந்து அந்த காக்கை தான் அந்த பெண் அந்த குயிலுடைய முட்டையை அடைகாக்கும். அடைகாத்து சிறிது காலம் குஞ்சு பொரித்து அது தேடிச் சென்று அந்த காக்கை தன்னுடைய குஞ்சுக்கும் இந்த குஞ்சுக்கும் உணவு கொடுக்கும். ஆனால் சிறிது காலத்திலே அந்த காகத்தினுடைய குஞ்சினுடைய ஒலியும் குயிலுடைய குஞ்சினுடைய ஒலியும் வேறுபடுகின்ற போது அந்த காகம் அந்த குயிலின் குஞ்சை கொட்டி கலைக்கும். இது ஒரு சின்ன கதை. ஆனால் இதன் பின்னே பெற்றோருக்குரிய கடமை, பாடசாலையில் என்னுடைய பிள்ளையை சேர்த்து விட்டோம், என்னுடைய கடமை முடிந்து விட்டது என்று குயில்கள் நினைத்த மாதிரி நீங்கள் நினைத்து விடக்கூடாது. அதே போன்று அந்த மாணவ செல்வங்களுக்கு அறிவை போதிக்கின்ற ஆசிரியர்கள் அந்த காகம் செய்கின்றது போன்று ஆரம்பத்திலே அவர்களை அரவணைத்து பின்னர் அவர்களை அந்த குயில் இந்த குஞ்சை கொட்டி கலைப்பது போன்று இந்த பிள்ளைகளை அவர்கள் செய்துவிடக்கூடாது. ஆகவே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து அந்த சாதனையை செய்கின்ற போதுதான் இந்த மாணவ செல்வங்கள் எதிர்காலத்திலே நல்ல சிற்பிகளாக வரக்கூடும். எங்கள் பாடசாலையின் முகப்பிலே சரஸ்வதி தேவி மிக அழகாக வீற்றிருக்கின்றார். ஒருமுறை லட்சுமி கிருஷ்ண பரமாத்மாவிடம் போய் கேட்டார், எனக்கு ஏதாவது ஒரு வரம் தர வேண்டும், எல்லோரும் போற்றும்படியான வரம் எனக்கு வேண்டும். அப்ப கிருஷ்ண பரமாத்மா லட்சுமிக்கு சொன்னார், உனக்கு நிறைந்த செல்வங்களை தருகிறேன், நீ செல்வத்துக்கு அதிபதியாக இரு, உன்னை யாரும் அசைக்க முடியாது. இந்த நேரத்திலேதான் இதை பார்த்துக் கொண்டிருந்த சரஸ்வதி தேவி தன்னுடைய கணவனிடம் போய் கேட்டார், அங்கே லட்சுமிக்கு எல்லோரும் போற்றுகின்ற செல்வத்தை அவருடைய கணவர் வழங்கி வைத்திருக்கிறார், ஆகவே அதை விட எனக்கு சிறப்பாக ஏதாவது ஒன்று தர வேண்டும்.
அப்போது சரஸ்வதி தேவிக்கு வரம் கொடுக்கப்படுகிறது, நீ எல்லாவற்றுக்கும் மேலான அந்த கல்வி செல்வத்தை நீ அடைவாய். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், செல்வம், நீங்கள் உழைக்கின்ற உழைப்புகள் ஏதோ ஒரு காரணத்தினால் அழிந்து போகும், சிதைவடையும். ஆனால் அந்த கல்வி செல்வம் ஒருபோதும் எங்களை விட்டு செல்லாது. அதைத்தான் நாங்கள் எங்களுடைய விருந்தினர் மூலம் நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். இதே பாடசாலையில் கல்வியை கற்று இன்று ஒரு சட்டவாளர்களாக இங்கு நிமிர்ந்து நிற்கின்றார் என்று சொன்னால் அது அவருக்கு அந்த கல்வியினால் கிடைத்த பேறுதான். எனவேதான் அந்த சரஸ்வதி அவர்களும் ஒரு இருமாப்போடு காலுக்கு மேலே கால் போட்டு கையிலே வீணை ஏந்தி கொண்டு இருக்கின்ற காட்சியைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அது அவருக்கு கிடைத்தது அந்த கல்வியினால். அதைத்தான் இந்த மாணவர் செல்வங்களுக்கும் நாங்கள் வழங்க வேண்டும். இப்படியான பல அறிஞர்கள் இந்த மண்ணிலே இருந்து வளர வேண்டும். அதற்கு இந்த பாடசாலை சமூகம் நல்ல பங்களிப்பை வழங்க வேண்டும். நாங்களும் உங்களுடைய வலயம் சார்பாக செய்ய வேண்டிய உங்களுக்கு தேவையான விடயங்களை செய்து தருவோம். இந்த கட்டம் கூட இந்த பாடசாலை கடந்த காலங்களிலே சாதித்த சாதனைக்காக வழங்கப்பட்ட ஒன்று. உண்மையில் இந்த பாடசாலை மாணவர் தொகை மிகவும் குறைவு. ஆனால் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், இந்த பாடசாலை எங்களுடைய மாகாண மட்ட அடிப்படையிலே எங்களுடைய வலயத்திலே தெரிவு செய்யப்பட்ட, அதாவது ஓஎல் பரீட்சையில் ஏஎலுக்கு செல்லக்கூடிய 100 வீதமான சித்தியை சீக்கிர சித்திக்கு மேல் பெற்று சாதனை படைத்த ஒரு பாடசாலை. என்னுடைய வலயத்திலே 2 பாடசாலை அவ்வாறு பாராட்டப்பட்டது. ஒன்று இலைக்குறிச்சி திருசுப்பிரமணிய வித்தியாசாலை, அதே போன்று கைதடி நாவற்குழி பாடசாலை பாராட்டப்பட்டது. அதன் விளைவாக கிடைத்த ஒன்றுதான் இந்த கட்டிடம். அதே மாதிரி இதே போன்ற ஒரு கட்டிடம் ஸ்ரீ சுப்பிரமணிய வித்தியாசாலைக்கும் வழங்கப்பட்டது. மாணவர்கள் தொகை மிக குறைவாக இருந்தாலும் அவர்களும் சாதனை படைத்தவர்கள் என்ற அடிப்படையிலே அது வழங்கப்பட்டது. ஆகவே இம்முறை அதிபருடன் நான் காலையிலே கதைத்த போது சொன்னார், இம்முறை இந்த மாணவர்கள் நல்ல ஒருவரை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. விரைவாக இந்த இணைப்பாளருக்கான செயற்பாடுகளை வார திங்கட்கிழமை விளையாட்டுப் போட்டியை விரைவாக முடித்துவிட்டு ஏனைய 10 நாளாவது அந்த மாணவர்களுக்கு தங்களுடைய கல்வியை வழங்கி அந்த மாணவர்களை முன்னிலைப்படுத்துவேன் என்ற ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார். உண்மையும் உண்மைதான். என்று சொன்னால் அவரை நாங்கள் பல்கலைக்கழகத்திலே இருந்து எனக்கு அவரை நன்றாக தெரியும். என்னுடைய ஒரு நண்பர். அவர் என்னுடைய வலயத்திலே ஆரம்ப பாடசாலையிலே இருந்து பல சாதனைகளை படைத்த ஒருவர்.
இந்த பாடசாலைக்கு அவர் கிடைத்தது இந்த கிராம மக்கள் செய்த அருட்பாக்கியம். இதுதான் உண்மை. நீங்கள் அவருடைய முன்னைய பாடசாலையிலே அவரை பற்றி கேட்டால் தெரியும். அந்த நம்பிக்கை எங்களுடைய வலயப்பணிக்கு இருக்கின்றது. ஞானம் சென்றிருக்கின்றார். கட்டாயம் கைதடி நாவற்குழி அணி விரைவாக வளர்ச்சி அடையும் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த தருணத்திலே என்னையும் அழைத்து இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பிக்க வைத்தமைக்காக இந்த பாடசாலை சமூகத்திற்கு மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் 2 பாடசாலைக்கு நான் செல்ல வேண்டி இருப்பதனால் முழுமையாக உங்களோடு இருந்து இந்த சிறார்களுடைய இந்த சம்பவங்களை பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இப்படியான நிகழ்விலே கலந்து இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தணும் என்று கேட்டு அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை ஆற்றி வைத்த திரு கமலேஸ்வரன் சார் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். அடுத்து இன்றைய கால்கோள் விழாவின் சிறப்புரையை ஆற்றுவதற்காக முகாமையாளர் ஹற்றன் நஷனல் வங்கி கைதடி திரு KP Parameswaran அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
பாடசாலையின் அதிபர் அவர்களே மற்றும் இன்றைய நிகழ்வின் கதாநாயகர்களாக வீற்றிருக்கும் ஆண்டு ஒன்றிய மாணவ செல்வங்களே, நமது தென்மராட்சி வலய ஆசிரிய ஆலோசகர் அவர்களே மற்றும் இந்த மண்ணின் மைந்தனாக இருக்கும் நமது சட்டவியலாளர் அவர்களே, பெற்றோர்களே, இந்த பாடசாலையின் தூண்களாக விளங்குகின்ற ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர காலை வணக்கத்தை ஹற்றன் நஷனல் வங்கியின் சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காதோர் விழாவானது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மிகுந்த ஒரு பொன்னாளாகும். இந்த விழாவினுடைய இந்த நிமிடத்தை பெற்றோராகிய நாம் தான் பொக்கிஷமாக பரிபாலித்து பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு அறிவு வந்தவுடன் கொடுக்க வேண்டும். இன்றைய தினம் இந்த நிகழ்வானது அவர்களுக்கெல்லாம் ஒரு விளையாட்டு நாளாகத்தான் அமையும். ஆனால் வாழ்க்கையிலே அடுத்த படிக்கல்லில் வைக்கின்ற நாளாக அவர்கள் உணர்ந்திருக்க மாட்டார்கள். அதை பெற்றோராகிய நாம் தான் பிள்ளைகளுக்கு ஊட்டிக் கொடுக்க வேண்டும். மற்றும் ஹற்றன் நஷனல் வங்கி கைதடி கிளையின் முகாமையாளர் என்ற நிலையிலே பேச வந்திருப்பதனால் உமது மாணவ செல்வங்களுடைய சேமிப்பு பழக்கத்தை பற்றி ஒரு இரண்டு வார்த்தைகள் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அந்த நிலையிலே ஒரு சிறு கதையுடன் ஆரம்பிக்கலாம் என்று இருக்கின்றேன். முன்னொரு காலத்திலே ஒரு கிராமத்திலே ஒரு குடும்பம் ஒன்று மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. நடுத்தர வர்க்கத்து குடும்பம். அன்றாடம் அவர்கள் கூலி வேலை செய்து தமது குடும்பத்தை காப்பாற்றி வந்தார் குடும்பத் தலைவர். குடும்பத் தலைவியானவர் மிகவும் நேர்த்தியாக குடும்ப தலைவனுடன் இணைந்து தனது பிள்ளை செல்வங்களை வளர்த்து வந்தார். ஒவ்வொரு நாளும் அந்த மனையாள் சோறு சமைக்கின்ற பொழுது சோற்று பானைக்கு பக்கத்திலே ஒரு சிறு பானை வைத்து அந்த பானையிலே ஒரு பிடி அரிசியை இட்டு மிகுதியை சோற்றுக்கு பயன்படுத்தி வந்தார்கள். அப்பொழுது அந்த பிள்ளைகள் கேட்டார்கள், ஏனம்மா ஒரு புடி அரிசியை நீங்கள் வீணாக ஒரு பானையிலே போட்டு வைக்கின்றீர்கள் என்று. அந்த அம்மா சொன்னார், இது சிறுக சிறுக சேர்ப்பின் பின்னர் பெரும் பொருளாக நமக்கு கிடைக்கும் என்று. அதே போல் நாளாக நாளாக ஒரு நாள் அந்த கிராமத்திலே வெள்ளம் வந்து அனைத்து உடைமைகளும் அழிந்து போயின. உண்பதற்கு கூட உணவில்லை. ஆங்காங்கே வீட்டிலே வளர்த்த பயிர்களிலே இருந்து பெற்றுக் கொண்ட மரக்கறிகளும் கிடைத்த கைக்கு கிடைத்த உணவுப் பொருட்களுமாக மற்றவர்கள் அல்லாடி கொண்டிருந்த பொழுது இந்த குடும்பத்தில் மட்டும் உணவிற்கு எந்த விதமான பஞ்சமும் இல்லாமல் அந்த சிறுக சேர்த்த அரிசியை கொண்டு சிறு கஞ்சியும் சிறு கூழும் விதவிதமாக செய்து சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தினார். இதிலே அப்பொழுதுதான் அந்த பிள்ளைகளுக்கு தாயார் கூறினார், சிறுக சேர்ப்பின் பின்னர் நமக்கு பெருக வரும். அதை நான் இங்கே அப்படியே மாணவ செல்வங்களாகிய உங்களிடம் சேமிப்பு பழக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதிலே உங்களுக்கு ஈடுபட்டு காட்டுகிறேன். இங்கு குடும்பம் என்பது நமது எல்லோருடைய குடும்பம் தான். இந்த குடும்பத்திலே அந்த ஒரு புடி அரிசி என்பது நாம் வங்கியிலே வைத்திருக்கின்ற சிறு சேமிப்பு புத்தகங்கள். நீங்கள் கைக்கு கிடைக்கின்ற அன்றாட செலவுக்கு பெற்றோர் தருகின்ற பணத்தை அந்த புத்தகத்திலே போட்டு வைப்பது என்பது அந்த சிறு பிடி அரிசியை பானையிலே போட்டு வைப்பது போன்றது. பின்னாளிலே அவ்வாறு சேர்க்கப்பட்ட பணமானது மாணவ செல்வங்கள் உங்களுடைய வாழ்விலே பெரும் கல்விக்கு செல்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய அத்திமரமாக உணர்வீர்கள். அந்த நேரம் பெற்றோருக்கும் எந்த விதமான ஒரு பேர்டனும் இருக்காது, ஒரு சுமையும் இருக்காது.
இவ்வாறு இந்த விதத்திலே உங்களுக்கு உதவி செய்வதற்காக, உங்களுடன் சேமிப்பு பழக்கத்தை பின்னி பிணைந்து கொள்வதற்காக ஹட்டன் நஷனல் வங்கியினால் நாம் உங்களுக்கு மாணவர் சேமிப்பு புத்தகங்களை இந்த நன்னாளிலே வழங்கியிருக்கின்றோம். இதைவிட இதுவரைக்கும் சேமிப்பு பழக்கத்தில் இணைந்து கொள்ளாத மாணவர்களும் உங்கள் அதிபர் ஊடாக உங்களுடன் இணைந்து உங்கள் சேமிப்பு பழக்கத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு இங்கே வந்திருக்கும் பெற்றோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் மற்றும் பிள்ளைகளுடைய சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதிலே பாடசாலை சமூகமும் அதிபரும் ஆசிரியர்களும் நம்முடன் கைகோர்த்து நிற்கின்றார்கள் என்பதையும் இங்கு கூறிக்கொள்கின்றேன். அத்துடன் இந்த மாணவ செல்வங்கள் மிகவும் ஒரு உன்னத நிலைக்கு வளர்ந்து வர வேண்டும் என்றும், அத்துடன் இன்றைய நிகழ்விலே அவதானிக்கப்பட்ட விடயமாக இந்த நிகழ்வை கம்பேரிங் செய்வது, அதாவது ஆண்டு 1 ஆண்டு 2க்கான பிள்ளைகளுடைய நிகழ்வை தொகுத்து வழங்கியது ஒரு இரண்டாம் ஆண்டு சிறுவன் என்பதை பார்க்கும்போது மிகவும் உண்மையாக இருந்தது. ஏனென்றால் அந்த மாணவனுடைய ஆளுமையானது இன்றே வெளிப்பட தொடங்கிவிட்டது. இந்த கல்வி சீர்திருத்த முறைமைதான் இப்பொழுது புதிய அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆண்டு 1இலும் ஆண்டு 6இலும் இருக்கும் மாணவர்களுடைய திறமை வெகு விரைவிலே வெளிக்கொணரப்பட்டு அவர்கள் ஆண்டு 10 ஆண்டு 12க்கு வரும் பொழுது நாட்டின் மிகப்பெரிய தூண்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய தினத்திற்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையினை ஆற்றி வைத்த முகாமையாளர் ஹட்டன் நஷனல் வங்கி கைதடி திரு கே.பி. தரணிதரன் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்து சிறப்புரையினை ஆற்றி வைப்பதற்காக நமது பாடசாலையின் பழைய மாணவனும் சட்டத்தரணியுமாகிய திரு எஸ். கஜீவன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
இன்றைய விழாவை தலைமை தாங்கி நிகழ்த்திக் கொண்டிருக்கும் நமது பாடசாலையின் தலைமை முதல்வர் அவர்களே, மதிப்புக்குரிய ஆசிரியர்களே மற்றும் பிரதம விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கும் அதிதிகளே மற்றும் அன்பிற்கினிய பெற்றோர்களே மற்றும் நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் இந்நேர எனது காலை வந்தனங்கள். நானும் இதேபோல் 2005ஆம் ஆண்டு பழைய மாணவர் 9ஆம் வகுப்பில் கல்வி கற்றிருந்தேன். இன்று அதே பாடசாலையில் ஒரு விருந்தினராக கலந்து கொண்டதை எண்ணுவதற்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது.
பழைய மாணவனாக இங்கு நான் கூற விரும்புவது என்னவென்றால், இன்றைய நிலையில் இன்று நான் சட்டத்தரணியாக வருவதற்கு இதே பாடசாலையில் கல்வி கற்ற ஆசிரியர்கள் எனக்கு கற்றுத்தந்த பாடப்புத்தக அறிவு மாத்திரமல்லாமல் அவர்கள் கற்றுத்தந்த சமூக விழுமிய பண்புகளே எனது இந்நிலைக்கு காரணமாக என்று நான் கூறுகின்றேன். மேலும் நான் இந்த சிறார்களுக்கு கூற விரும்புவது என்னவெனில், நீங்கள் இன்று காணும் கனவுகளே நாளை உங்கள் வாழ்க்கைக்கான அடையாளமாக இருக்கும். எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த பிள்ளைகளை சிறப்பான முறையில் வளமுறை செய்வதற்கு நான் வேண்டுகின்றேன். இன்றைய இந்த நேரத்தை வழங்கிய அதிபர் அவர்களுக்கும் பாடசாலை சார்ந்த சமூகத்தினருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
சிறப்புரையை ஆற்றி வைத்த திரு எஸ் சஜீவன் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றி. அடுத்து தரம் 1 மாணவர்களுக்கான பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக கந்தையா கனகம்மா நிதியம் தினர் திருமதி எஸ் மங்கையர்கரசி அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.